ஒரு பட்ட கடை ஒன்று இருக்குது. வித்தியாசமான பட்டம் எல்லாமே இருக்குது. இது பாருங்க அந்த பட்டம், அந்த முச்சுன்னு எத்தனை முச்சு இருக்குன்னு பாருங்க. வணக்கம் மக்களே, என்னைக்கான வீடியோவில் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் உதயசூரியன் கடற்கரை. எல்லாருக்கும் தெரிஞ்ச இடமா இருக்கும். பொங்கல் அண்டு வந்து பட்ட போட்டியெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ வந்து தை மாதம் தொடங்கினதால வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, அங்காள சைடு எல்லாமே வந்து இப்போவே வந்து பட்டங்கள் எல்லாம் ஏற்ற தொடங்கியிருப்பினோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்து நீங்கள்டா Subscribe பண்ணி ஆதரவு தாங்க. ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உதயசூரியன் உல்லாச கடற்கரையோட வளைவு. இந்த இந்த பிரதேசத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்ட போட்டி நடக்கும். இப்போ காற்று வந்து இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் அடிக்கிறதால இந்த பக்கம் தான் எல்லா பட்டமுமே வந்து ஏறும். அதில் பாருங்க தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, காட்டுறேன்னு பாருங்க. அதில் பாருங்க எவ்வளோ பட்டம் ஏறி நிற்குதுண்டு. நான் கிட்ட கொண்டு காட்டுறேன், கொண்டு காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பாருங்க எத்தனை பட்டம் தொடுவையில் நிற்குதுண்டு. பாருங்க பட்டங்கள்லாம் நிற்குது.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயசூரியன் கழகத்துக்கு போகிற அந்த வளைவு. இதில் வந்து பொங்கலுக்கான எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். இதில் வேறுங்க இந்த பானை எல்லாமே வச்சு எல்லாம் செஞ்சிருக்கணும். மற்றது வீதியில் வந்து கலர் லைட் எல்லாமே போட்டிருக்கணும். இந்தியாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடுவ பட்டங்கள்லாம் கணக்கு. இங்கே பாருங்க, ஒரு பட்டம் ஒன்று வருது. அது இந்த வால் வந்து அந்த மரத்தில் வந்து சிக்கிட்டுது. அந்த பெரிய வால். மற்றது பட்டம் பாருங்க எத்தனை முச்சண்டு. இதில் போகிறது அந்த கயிறு வந்து பட்டத்தின் வால் இந்த வீட்டுக்கு மேலே இருக்குது. இந்த பட்டம் பாருங்க, பட்டம் பாருங்க எங்கே நிற்கிதுண்டு. அப்படியே வால் போயிஞ்சு எத்தனை பட்டம் தொடுகிற நிற்கிதுண்டு. காணிக்காம வந்து அந்த பெரிய பட்டத்தின் அந்த கயிறு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பட்டத்தின சைஸை பாருங்க, அதில் இருக்கிறது இஞ்சி. அதே மாதிரி இந்த பட்டம் தான் மேலே ஒன்று ஏறி நிற்கிது. இந்த இதில் பாருங்க, சின்ன பிள்ளைகள் தொங்கி விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் இருந்தாலும் பட்டத்தை பாஞ்சு எடுத்துருவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஸ்கூலுக்கு மேலே பட்டம் கிடக்கு. ஏன்னா நாங்கள் ஏறி எடுத்துருவோம். இங்கே மட்டும்தான் இப்படி கிடக்கு. இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பட்டம் தான். மற்ற கரண்ட் கம்பி எல்லா இடமும் வந்து பட்டம் தான் தொங்கி கொண்டிருக்கு. இதில் பாருங்க எவ்வளோ பட்டம் நிற்கிதுண்டு. இது யாட்டன் நினைக்கிறேன். அந்த அரிகள் எல்லாமே கிடக்கு. அதுக்கு வந்து பட்டம் ஏற்றிருக்கணும். இங்கே எந்த பெரிய பட்டம் உண்டு. இங்கே பெரும்பாலான எல்லா பட்டுமே வந்து தொடுவையில் தான் வருது. பாருங்க, பொன் குவிக்கன்ற ஒரு பட்டம் ஒன்று நிற்கிது. நேர் கட்டுறது அது வந்து காற்று பட சத்தம் கேட்கும். அது அஞ்சு பாருங்க. இப்போ நாங்கள் பருத்தித்துறை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அங்கே என்ன மாதிரி பட்டங்கள் இருக்குது, வேறு வித்தியாசமாக இருக்காண்டு ஐம்பது ரூபா டிக்கெட். அதை எடுத்து இப்போ நாங்கள் சிடிபியில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, இப்போ நாங்கள் பருத்தித்துறை கிட்ட வந்துட்டோம். அங்கே போய் வித்தியாசமாக பட்டங்கள் எல்லாம் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
பெரிய பட்டம் ஒன்று கட்டிருக்கணும்.
என்ன மாதிரி இருக்குண்டு போனால் தான் தெரியும்.
ரோஸ்.
அதே மாதிரி உங்களுக்கு நான் அப்படியே காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இதில் பாருங்க, ஓரளவு சைஸான பட்டங்கள் வந்து தொடுவேல விட்டுருக்கணும். இங்கே இப்போ நாங்கள் பருத்தித்துறைக்கு வந்தோம். நாங்கள் அங்கே என்ன மாதிரி பட்டங்கள் இருக்குண்டு. இது உங்களுக்கு வித்தியாசமான டிசைன் ஒரு பட்டம் இருக்குது.
கொக்கு பட்டம் ஒன்று நிற்குது. என்ன ஆட்டம் ஆடுது அந்த காற்றுக்கு. அங்கே ஒரு பட்டை கடை ஒன்று இருக்குது. வித்தியாசமான பட்டம் எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்தாலே அந்த விண்ணுன்ற சத்தம் தான் இங்கே இருக்குது. உங்களுக்கு கேட்க இங்கே பாருங்க, அந்த கொக்கனுக்கு இப்போ கிட்ட வந்துட்டோம். எப்படி சுழறுதுன்னு பாருங்க இங்கே. அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடுவா பட்டம் நிற்குது. பெரிய பட்டம் ஏறுன அந்த கயிறுன்ற மொத்தத்தை பாருங்க இங்கே. இவ்வளோ பெரிய கயிறுலாம் அந்த பெரிய பட்டம் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. வேறு ஒரு நல்ல காணொளியில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.